அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல மகா சிவராத்திரி எந்த தேதியில எந்த கிழமையில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமான மனதார வழிபடுறதுனால தன்னை வணங்குபவர்களுடைய நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். இது மட்டுமல்லாம அறிவியல் ரீதியாகவுமே சிவராத்திரி முழுக்க இரவு விழித்திருக்கும் பொழுது உடலுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமையன்று மகா சிவராத்திரி. மீண்டும் ஒரு முறை 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமையன்று மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நன்னாளை பயன்படுத்தி ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பலன்களை பெறுவோம். இந்த பதிவு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.